வையை சுத்தம் பண்ண வரேன்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். வையை சுத்தம் பண்ணணும், அதுக்கு நீ பணம் தான்னு கேட்குறாங்க.
ஆ சரி
பதினையாயிரம் ரூபா கேட்குறான் ஒரு நாளைக்கு.
எத்தனை நாளைக்கு? இருபது நாளைக்கு.
அது இருபது நாளாம்.
ஆ
சரி.
என்ன ஆச்சு? நீ செய்வேங்கிறது என்ன அத்தாரிட்டி? நீ வேறு வான்னு கூப்பிட்றானுங்க.
ஆ
எனக்கு அவங்கள கண்டவனே சந்தேகம் வந்துருச்சு. வக்கீலுங்கிறான், ஒரு நாளைக்கு பதினையாயிரம் ரூபா பணம் கொடுக்கன்னா முன்ன பின்னவே எனக்கு தெரியாது.
ம்.
என்னைய வேறு த அங்கே வான்ங்கிறானுங்க. என்னைய கொண்டு வைகையில தள்ளி விட்டுட்டானு என்ன பண்ண?
ஆ.
எனக்கு நீச்சல் வேறு தெரியாது.
ம்.
ஆ
நீ இன்னும் போப்பா வெளியேன்ட்டேன்.
சுத்தம் செய்ய உங்களை கூப்பிடுறாங்க.
இல்ல போனு போனு
நீ வா, அங்கே வந்து நீ வந்து நிற்கணுங்கிறானுங்க.
ஆ
ஒரு நிமிஷம் வாயில
நான் நினச்சேனே, ஆ ஆ ஆ பகல்
ராஜ்குமார்
இல்ல போன்னு சொன்னோடனே என்ன சொல்றாங்க?
கொள்ளையாக இருக்க.
இது இப்ப அதெல்லாம் வேணாம்.
போன்னு போன்னு இங்கே போன்னு சொன்னேன். போன்னு சொன்னோன்னே நீ இங்கே இருக்க தகுதி இல்லை.
ஆ
ஆ உங்களுக்கெல்லாம் எதுக்க இருக்கத்தானே பெரியாரே தோன்றினாருன்னு சொல்கிறானுங்க.
ஆ
ஓ!
ஆ ஆ ஆ ஆ
ஆ
ஆ, ஆ.
ஆ ஆ
இதெல்லாம் பேச வேண்டிய தேவையில்லை.
ஆமா.
ஆ ஆ
பெரியாருக்கு எங்களுக்கு சண்டையா? நானும் தமிழை வளர்க்குறேன், அவங்களும் தமிழை தான் இது பண்ணுறாங்க.
ஆ
இதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல.
இல்ல த
பெரியார் உங்களுக்கு பிடிக்கும் தானே, அதுக்காக தான் அப்படி சொல்றாரு.
ஆ அது ஏன் சொல்லணும்? அவருக்கு எனக்கு பெரியாருக்கு எனக்கு சண்டையா?
இப்போ என்னதான் பண்ணலாம்? எப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா?
அதை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம்.
இல்ல ஒரு புகார் தெரிவிக்கிறாங்கள.
அதெல்லாம் புகார் வேண்டாம், புகார் வேண்டாம், வேண்டாம்.
சரி சன்னிதானம். இப்ப வேற விஷயத்துக்கு வருவோம். திருப்பதி லட்டு பிரச்சனை ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் நான் வந்து நான் சைவம், அது வைணவம், அதுக்கு நான் சொல்லக்கூடாது.
இப்ப சரி, அது இல்ல. பழனி
இல்ல
நான் திருப்பதியே
பழனி
இருந்தாலும் ஒரு ஆன்மீக ஸ்தலத்துல அப்படி
போகல போ,
இல்ல.
செய்யப்படுகிறதுல தவறா தவறு இல்லையா?
அது எனக்கு தெரியாது. அதை பற்றி அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன்.
கலந்திருந்தா குற்றமா குற்றம் இல்லையா?
அது வைணவம், நான் சைவம்.
சரி சன்னிதானம்.
இல்லையே, சன்னிதானத்தை பார்க்க முடியலையே. சன்னிதானம் ரொம்ப தைரியமா ரொம்ப திராணியா நல்லா பேசுவீங்களே, இப்ப எதுவுமே விடை கொடுக்க மாட்டீங்களே, எந்த கேள்விக்கும் விடை இல்லாம இருக்கு.
இப்போ என்ன நான் தன்னை தலண்டு போய் படுத்துக்கிட்டா பேசுகிறேன்? என்னத்தை விட ஏயா திருப்பதி ஆந்திரா, தமிழ்நாட்டை பற்றி கேளுங்க, நான் சொல்லுவேன்.
சரி சன்னிதானம், சன்னிதானம்
ஆந்திரா
பஞ்சாமிர்தத்தை பத்தி பேசுங்க, பேசியிருந்தாங்களே, அதை பத்தி
பஞ்சாமிரதத்துல கூட, பழனி
ம்
பேசுங்க.
பஞ்சாமிரதத்துல கூட
என்ன கேள்வி கேட்குறீங்க சேகர் பாப்பா? எனக்கு சண்டை கேட்குறீங்களா?
சரி. இல்ல பிரதமர் பிரதமர் மோடியை பாராட்டிட்டு இருந்தீங்க.
இல்ல நீங்க
இப்ப திமுக முருகன் மாநாடு போயிட்டு வந்து திமுக அரசை வந்து புகழ்ந்து பேசுறீங்க, என்ன காரணம்?
இதுக்கு தான் உங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது. ஐயோ ஓடுங்கய்யா. எவ கூப்பிடும்போது போத்தானே செய்ய முடியும், வர முடியாதுங்க.
ஆ.
எல்லா அதையும் நீங்களும் ஆதரிக்க பார்த்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு.
சன்னிதானம்
நீங்கள் சண்டை மூட்டி விடுறதுக்கு தான் இங்கெல்லாம் இருக்கீங்க. ம்
சன்னிதானம்.
இல்ல நீங்க சொல்ல
நான் நாலு கோயில் இருக்குது, எனக்கு நிர்வாகம் இருக்குது. ஏன் அரசாங்கத்தை பகைச்சிட்டு இருக்கோம்? கூப்பிடும்போது போத்தானே வேணும். அதுவும் பழனியில் முருகன் மகா நாடு போடுறாங்க. அப்புறம் உடனே திமுக கட்சியில் சேர்ந்துட்டேன்னு அர்த்தம். இந்த பாரு இந்த ஹீரோ என்ன கேள்வி கேட்குன்னு.
இல்ல இன்னும் மீத இருந்த மீத இருக்கக்கூடிய நாட்கள் முடிய சமாதானத்தோடய போயிருவோம்னு பயணிச்சிட்டீங்க.
என்ன டிவி? நம்ம ஏன் ஃபைட்டிங் பண்ணணும்?
ஆமா, சமாதானத்தோடய முத கொஞ்சம் கொஞ்சம் ஃபைட் பண்ணீங்களே, இப்ப சமா ஆ
நான் அவங்கள்ட்ட ஃபைட்டு அவங்கள பண்ணலை, ஆர் எம் வீரப்பனோட தான் பண்ணேன்.
ஆ
நான் போன விழாவில் ஆர் எம் வீரப்பன் வந்திருந்தாங்க. இதுக்கெல்லாம் செஞ்ச பூரா இந்த தொலைக்காட்சி தான்.
சரி, முருகன் மாநாட்டுல சன்னிதானத்துக்கு உரிய மரியாதை கிடைச்சதா?
அதெல்லாம் கொஞ்சம் நல்லா மரியாதை. வாராத வந்த மாமணியேன்னாரு. அதெல்லாம் மரியாதை. இங்கேருந்து மணியாக மரியாதையாக கூட்டிகிட்டு போனாங்க. ஏசி ஈசிலாம் வந்து இங்கேருந்து அவங்க தனி காரில் என்னை கூட்டிகிட்டு போய் என்னை கொண்டாந்து விட்டாங்க. அதெல்லாம் மரியாதை நடக்கும்.
மா-
முருகன் மாநாடு அப்போ சங்கரன் கோயில்ல வந்து சிலை நிறுவனம்னு சொல்லி அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சீங்க, அது எதுவும் நடவடிக்கை
ம் ஆமாம், வச்சுருக்கேன்.
அது எடுப்பாங்க, அவசரமாக எடுக்க முடியாது, அதுக்கு உள்ள நடவடிக்கைலாம் எடுப்பாங்க, நான் நம்புகிறேன்.
பழனி கோயில் கலசம் வேற இப்போ லேசாக இடிஞ்சிருக்குன்னு ரெண்டு மூணு
இப்போ
அதெல்லாம் செய்வாங்க, செய்கிறேன்ட்டார் ஆணையர், செய்கிறேன்ட்டார்.
ம்,
நான் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த இந்த பையன் யார் புதுசாக இருக்குது இந்த பையன் இந்த
இப்ப இருக்கிற திமுக அரசாங்கத்தின் மீது இல்ல, இப்ப திமுக அரசாங்கத்தின் செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப திருப்திகரமா இருக்கு. சன்னிதானத்துக்கு அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட திமுக ரொம்ப
ஆ என்ன அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அரசாங்கத்தை பற்றி எதுவும் கேட்காது.
இல்ல முருகன் மாநாடு போயிட்டு
அரசாங்கம்
சிறப்பா செயல்படுறாங்க.
வந்திருக்கீங்களா?
முதல்வர் ஆனது ஆனதுக்கு நான் வாழ்த்துக்களை
இல்ல துணை
துணை முதல்வர்
தெரிவிச்சுக்கிறேன்.
முதல்வரா இப்ப உதயநிதி ஸ்டாலின் ஆயிருக்காருல்ல, வாழ்த்துக்கள்
ஆமாம், நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லா செயல்படுவார்னா
தெரிவிச்சிட்டீங்களா?
ஆ இந்த இப்போ தான் நீங்கள் கேட்டதுனால சொல்லிட்டேன்.
இல்ல போன்ல எதுவும் வாழ்த்துக்கள் எதுவும் சொன்னீங்களா?
ஃபோன் ஏன் ஏன் அதெல்லாம் கே ஃபோனில் நான் பேச முடியுமா அவங்கள்ட்ட எல்லாம்?
இல்ல போன்ல எதுவும் சொன்னீங்களா கேக்குறேன்.
அவ்வளோ முதல்வர் ஆகிட்டு
கொரியர் மூலமா எதுவும் அனுப்புனீங்களோ?
அதுல ஆதீனம் வந்து வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் எங்க இருந்தாலும் பண்ணலாம்.
அதெல்லாம் சொல்லிட்டேன். அதெல்லாம் அனுப்பி தபாலே போயிட்டு.
தபால் அனுப்பியிருக்கீங்க.
தபால் போயிடுச்சு.
இந்த பவன் கல்யாண் நேத்து பேசினார்ல, அதை பத்தி உங்களுடைய கருத்து?
அது எனக்கு தெரியாது, தெரியாது.
இல்ல, அவரு அவரு சாமி அது
ஆ யோ ஆ வேண்டாம் ஐயா, சினிமாக்காரங்களை பற்றி நான் பேசவே மாட்டேன். அப்புறம் என்னை எழுத்து போஸ்ட் ஒட்டிடுவானுங்க, வேண்டாம் ஐயா.
இல்ல இல்ல அவரு இந்த துணை முதல்வரை சனாதானத்தை அழிக்க நினைத்தால் நீங்கள் தான் அழிந்து போவீர்கள் இருக்காரு.
ம்
அதுல உங்க கருத்து என்ன?
நான் எதையும் சொல்ல மாட்டேங்க.
இல்ல, சனாதனத்தை அழிக்க நினைக்கிற உங்களுடைய நிலை என்ன?
இல்ல இல்ல சன்னிதானம், அவர் சொன்ன விஷயம் என்னன்னா சனாதானம், அதாவது இல்ல சினிமாக்காரங்க இல்ல சன்னிதானம்,
ம் வேண்டாம் ஐயா, சினிமாக்காரங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல, ஏன்னா போன விட்ட நான் ஏதோ ஏதோ ஒன்று சொல்ல போக எனக்கு பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு விட்டாங்க.
நீங்க துணை முதலமைச்சர்.
சன்னிதானம் சன்னிதானம் இல்ல இல்ல அது அப்ப அந்த இல்ல சினிமா இல்ல சன்னிதானம் இல்ல இல்ல
அதெல்லாம் நான் விஜயை பற்றி நான் எந்த கருத்தையும் சொல்ல விரும்பலை. ஏன்னா அந்த ரசிகரெல்லாம் அப்புறம் என்னைய கல்ல விட்டு எறிவாங்க,
இல்ல இல்ல ச-
இல்ல, ரஜினி
வேண்டாம்.
இல்ல
உடல்நலம் உடல்நலம் இதா இருந்துச்சு, அவர் இப்ப
ம்
இப்போ கியூர் ஆகி
தேறி
அதான் நான்
வீட்டுக்கு வந்து.
வந்துட்டாரு.
சொல்லிட்டேன்ல, சினிமா பற்றி கேட்காது.
சரி.